பொது அறிவு கேள்வி பதில் பாகம் நான்கு, கேள்விகள் ஐந்து. சென்ற வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்வி, மாநில நிர்வாகத்தின் அரசியல் அமைப்பு தலைவர் யார்? ஏ முதலமைச்சர், பி ஆளுநர், சி பிரதமர், டி குடியரசுத் தலைவர். சரியான பதில் பி ஆளுநர். மனித உடலில் மிகச்சிறிய எலும்பு எங்கு உள்ளது? ஏ கழுத்து, பி மார்பு, சி தொடை, டி காது. சரியான பதில் டி காது. இந்தியாவின் முதலாவது டிஜிட்டல் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? A Mumbai, B Chennai, C Thiruvananthapuram, D Hyderabad. சரியான பதில் சி திருவனந்தபுரம். பிரிட்டனை அதிக காலம் ஆட்சி செய்தவர் யார்? ஏ இரண்டாம் Elizabeth, B Marie Curie, C முதலாம் எலிசபெத், டி விக்டோரியா மகாராணி. சரியான பதில் டி விக்டோரியா மகாராணி. இந்தியாவின் மிகப்பெரிய நதி எது? A Brahmaputra, B Ganga, C Krishna, D Sindhu. சரியான பதில் பி கங்கை. இந்தியாவின் தேசிய சின்னம் எது? ஏ அசோகர் கல்வெட்டு, பி சாஞ்சி ஸ்தூபி, சி அசோகர் ஸ்தூபி, டி இமயமலை. சரியான பதில் சி அசோகர் ஸ்தூபி. கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்றில் ஆளுநரின் அதிகாரம் இல்லை? ஏ சட்டமன்றம், பி நிர்வாகம், சி நீதிமன்றம், டி தூதரகம். இந்த கேள்விக்கான பதில் அடுத்த வீடியோவில் வெளியிடப்படும். உங்களுக்கு விட தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.